Okay, இப்போ நம்ம இங்கே வந்து அக்சசரிஸ் வாங்க வந்தாச்சு. நம்ம வந்த கடை பார்த்தீங்கன்னா மோனிகா எலக்ட்ரிக்ஸ் மொபைல்ஸ், இங்கே தான் வந்திருக்கோம். ட்ரைபேடு, பவர் பேங்க்கு, மைக்கு எல்லாம் வாங்கியிருக்கோம். ப்ரோ தான் இதை கொடுத்தது. இங்கே எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ.
ஃபிஃப்டி வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஒயர்லெஸ்.
ஒயர்லெஸ் மைக் வாங்கியிருக்கோம், நல்லா தான் இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குது ஜி? கரெக்டாக அட்ரஸ் மட்டும் சொல்லுங்களேன்.
இங்கே ராஜா தேட்டர் பக்கத்தில் நரேஷ் எலக்ட்ரானிக் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட் தான் நம்ம.
சரி, ஆப்போசிட்டுங்களா? Okay, thanks bro.
ஆ
இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து உங்கள் விளாக் ஃபுல்லாகவே எடுக்கிறோம், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Okay okay.
Okay,
Monica enterprises and mobiles, இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குது ப்ரோ. நல்லாவே தராங்க, வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி போட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
வீடியோ ஆன் பண்ணிட்டா வந்து லூசு போய் உள்ள. ஹாய் ஹலோ, இப்போ தான் பாண்டிக்கு போயிட்டு எல்லாம் வந்தோம். கேஜெட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஒரு மூணு கேஜெட்ஸ் வாங்கியிருக்கோம். Selfie stick, power bank, mic. இந்த பாருங்கள், Lalla kutty மாட்டிகிட்டு இருக்கான் மைக்கு. அந்த மைக்கில் தான் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். கேஜெட்ஸ்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணியாச்சு, பார்த்துங்க. மைக்கு இது, அது செல்ஃபி ஸ்டிக்கு. எங்களால் முடிஞ்சது ஏதோ வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் யூடியூப்புக்காக. Ten thousand M A H battery, power bank நல்லா தான் இருக்குது.
Power bank,
அங்கே போய் நாங்கள் பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு.
செல்ஃபி ஸ்டிக் கூட ப்ளூடூத்தோட கனெக்ட்,
ஆமாம், நல்லா இருக்குது,
வயர்லெஸ் இல்லை,
நல்லா இருக்கு.
வயர்லெஸோட இது.
நம்ம ட்ரைபேட்லேயே அதுவும் வந்துடுது.
ஆமாம், இது வந்து மைக்கு,
மைக் வந்து நல்லா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வாங்கியிருக்கோம்.
ஒயர்லெஸ் இல்லை, வயர்லெஸோட தான் அது,
ப்ளூடூத்து ஒயர்லெஸ் இல்லையா? ஒயர்லெஸ் தான்
ஒயர்லெஸ் தான்.
இது. எப்படின்னா மைக்கு வந்து நம்மளுக்கு பவர் பேங்க்கு, இதுவே power பேங்க்கு பவர் பேங்க்கு நம்ம தனியாக சார்ஜ் பண்ணணும் அவசியம் இல்லை.
one year வாரண்டி இருக்கு.
இதை சார்ஜ் போட்டுனாலே போதும். நம்ம ஹெட்செட்டை யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் இதுவே சார்ஜ் பண்ணிக்கும். நம்ம ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது.
ஆக்சுவலாக அது ரெண்டு மைக்கு ஒரு ப்ளூடூத்து. ப்ளூடூத் வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். மைக் வந்து தம்பி ஒன்று மாட்டியிருக்கேன், நான் ஒன்று மாட்டியிருக்கேன். அது வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, செக் பண்ணுறதுக்கோசம் தான் மாட்டியிருக்கேன். ஒன்று அன்பிளாக்ஸ் அன்பிளாக்ஸ் பண்ணுறது அதுதான் உங்களுக்கு நாள் காமிக்க முடியல.
ஆக்சுவலாக
அதனால தான் இந்த பாக்ஸ் வந்து, இது பாக்ஸ் எப்படின்னா மைக் தனித்தனியாக சார்ஜ் போடணும்னு அவசியமே இல்லை. இந்த பாக்ஸ் உள்ள போட்டுட்டு அந்த ப்ளூடூத்தும் இதில் போட்டால் ப்ளூடூத்தும் சார்ஜர் ஆகிடும், ரெண்டு மைக்குமே சார்ஜர் ஆகிடும்.
ஏர்பேட் மாதிரி தாங்க. ஏர்பேட் எப்படியோ அதே இதுதான் இதுவும். ப்ளூடூத்தும் நல்லா இருக்கு. ஆனால்
சார்ஜர் போட்டோம்னா இங்க நம்பர்ஸ் காமிக்குது, எவ்வளோ சார்ஜ் ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் காமிக்குது.
சார்ஜிங் எவ்வளோ இருக்குது எல்லாமே ஏர்பேட் மாதிரி காட்டுது, நல்லா இருக்கு.
ஓகே, பரவாயில்ல, நல்ல யூஸ்ஃபுல் தான்.
நானூறுரூவாய்க்கு வாங்க போனாங்க, அது வேற எங்கேயோ போயிடுச்சு. பட் நல்ல பொருள் வாங்கணும்னா காஸ்ட்லியாக இருந்தால் தானே நல்ல பொருள் நல்லா இருக்கும்.
வாங்குறது வாங்கவே நல்ல பொருளாக வாங்கிடுவோமேன்ட்டு வாங்கியாச்சு.
இங்கே என்ன வீடியோ ஓடி வருது? சூப்பர். இதே டைப் தாங்க நம்ம ஏர்பேட் யூஸ் பண்ணுறோம்ல, சார்ஜிங் இதுலேயே சார்ஜ் ஆகிடலாம், அதே மெத்தட் தான் அதுவும். நல்லா இருக்கு. ஆனால் பார்ப்போம், இது நிறைய லாங் போயிட்டு நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம அவங்கள அமுச்சு பார்ப்போமா? வெளியே போயிட்டு அவங்கள பேசிட்டு வர சொல்லுவோம். அங்கே போயிட்டு என்ன பேசுகிறாங்களா, எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் அது கனெக்ட் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். போயிட்டோம்.
இப்போ தம்பி இறங்கு. ம்
தம்பி வேணாம், நீ போ.
ஆ நான் போகிறேன்.
அது கையில எடுப்பான் அவன் போயிட்டு அப்புறம்
கையில் எடுக்க எடுக்கக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். ஆ போ போ
ஆ
அங்கே வண்டி கிட்ட போயிட்டு வண்டி கிட்ட போயிட்டு அப்பா சொல்லு.
போ.
அது எப்படியா இருந்தாலும் அவன் அங்கே போய் நோண்டி பார்ப்பான். நோண்டி பார்த்துட்டு அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பண்ணுவான்.
அது மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. வெளியே போயிட்டு அப்பான்னு சொல்லு. ம்
அவன் பேசுறது நம்மளுக்கு கேட்க தான் பார்ப்போம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு எப்படியும் கொஞ்சம் தூரம் இருக்கும். பார்ப்போம் வாய்ஸ் வந்து கேட்குதா.
ஒரு டென் மீட்டர்ஸ் இருக்குமா?
ஒரு இருபது மீட்டர் இருக்கும். வீடியோவில் எப்படி வாய்ஸ் கேட்குதுன்னு பார்ப்போம்.
கண்டிப்பாக இதை பற்றிலாம் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இது எது வாங்கினா யூஸ்ஃபுல்லு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியாது, இதான் ஃபஸ்ட் டைம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம பிளாக் பண்ணுறோம்.
உங்கள் சப்போர்ட்னால தான் நாங்களும் முன்னாடி முன்னாடி மேலும் மேலும் வர முடியும்.
வளர்றதுக்கு காரணம் நீங்களாக தான் இருக்கணும். அவன் போய் அப்பான்னு கத்துறது எனக்கு நேராகவே கேட்குது, இருந்தாலும் வீடியோவில் கேட்குதான்னு பார்ப்போம் நம்ம. பிரதீஷ் வந்துரு எல்லாம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வா வா வந்துடுறா. ஆக்சுவலாக நாங்கள் அங்கே பாண்டியில் இருக்கும்போது பாண்டியில் இருக்கும்போது மை நம்மக்கிட்ட மைக் கிடையாது. அதனால் வாய்ஸ் கம்மியாக தான் கேட்கும். இனி வர விளாக்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன். நிறைய விளாக் போடலான் இருக்கோம், போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்க.
டே கண்டிப்பாக என் ஃபேஸ்க்கு ஒரு டிப்ஸு சொல்லுங்கள்
இப்போவே
கமெண்ட்.
மூஞ்சிக்கு மாவு பூசி முக்கால் மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள கருத்தா? ரைட் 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 வந்துட்டான், வந்துனே இருக்கான். ஏன் சிரிக்கிற? இந்த வந்துட்டான். ஏன் சாமி என்னாச்சு?
அப்பா அப்பா கூத்துங்களுக்கு தான் நீங்கள் மாற்ற இருக்கிறீங்க.
அப்பா அப்பா கூட்டுனுங்கிறியா?
ஆ.
சரி வா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த கிளிப்பெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் நான்.
நல்லா லென்த்தாக இருக்கும். இது இதான் ப்ளூடூத்து இருக்குது, ப்ளூடூத் இருக்குது. ட்ரைபேட் த்ரீ சிக்ஸ்டி வியூவில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. இன்னும் கூட லென்த் வருது, நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கடையோட அட்ரஸ் நான் சொல்கிறேன் வீடியோவில் பாருங்கள். அவ்வளோதான். அப்படியே நம்ம கூட கீழே அப்படியே மவுண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸ்டாண்டிங்காக நிற்க வச்சுட்டுனா அப்படியே நம்ம எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்க வேண்டியது. சூப்பர். ட்ரைபேட் எப்படி இருந்துச்சு? அப்புறம் நம்ம மைக்கு.
கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்றது பொறுத்து தான் அடுத்த அடுத்த வீடியோ எப்படி போடுறோம் அப்படின்னுட்டு. நீங்க சொல்ற வீடியோவெல்லாம் கண்டிப்பா போட்டுருவோம். நீங்க என்னென்ன கமெண்ட்ல சொல்றீங்களோ கண்டிப்பா அந்தந்த வீடியோ எல்லாம்.
ம் ஆமாம், இவர் கண்டிப்பாக போட்டுருவார். இவர் தான் வீடியோ நிறையா போடணும்னு சொல்கிறாரு. மைக்கை கையில் எடுக்காத
இவர் தான் அந்த அவர் அந்த சேனலோட ஓனர். இவர் தான்
சொல்லு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கத்தரு.
இரு
ம்
Hi guys, welcome to Lalla Kutty channel. இந்த வீடியோ பார்த்து ஆஜுமான்ச்சு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேமிலி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் கம்ப்ளைண்ட்
இந்த வீடியோ பார்த்த இந்த
கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. வாய் வளருது ஃபர்ஸ்ட் டைம்ல பிளாக் பண்ணுறதுலாம்.
செல்யூட் பண்ணிட்டு அந்த எல்லாம் போயிட்டு எனக்கு கிளம்பிட்டு இதோட நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஓகே, எல்லாம் போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம்.
பாய்
அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளாக் வரும்போதும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
போடுற வீடியோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐக்கனை ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பாய் சொல்லிடு.
பாய் பாய்
பாய்.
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 Okay friends, bye.